எல்லாருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்கள்ல ஒரு புகைப்படம் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த ஒரு நபர் கிரிக்கெட் மைதானத்துக்குள்ள நோ லோன் ஃபார் அதானி அப்படிங்கிற வாசகத்தை தாங்கி ஓடி வந்தது தான் அந்த புகைப்படம். அது மூ- அது மூலமா அவர் சொல்ல வர்றது என்னன்னா, அதானிக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு பில்லியன் டாலர்ஸ் கடன் கொடுக்க போறதாகவும் அதை தடுக்க இந்த மாதிரி செஞ்சிருப்பதாகவும் சொல்றாங்க. இந்திய நாட்டோட பிரச்சனை பற்றி ஆஸ்திரேலியாக்காரர் ஏன் பேசுறாருன்னு கொஞ்சம் பேர் சொன்னாலும் பெரும்பாலான மக்கள் மோடியோட ஆட்சியை செமையா கலாய்ச்சி போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா நம்ம ரெண்டு பேரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்னு நீரவ் மோடி, இன்னொன்னு விஜய் மல்லையா. இவங்க ரெண்டு பேருமே எட்டாயிரத்தி எழுநூறு கோடி பதினோராயிரம் கோடி அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவிலான கடன் வாங்கிட்டு தொழில் நஷ்டம்னு சொல்லி இந்தியா விட்டே ஓடிட்டாங்க. இந்தியாவில் ஒரு ஏழை விவசாயி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற விவசாயிகளோட எண்ணிக்கையே நாட்டில் ரொம்ப அதிகம், பல லட்சங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நாடு பொருளாதார ரீதியா ஒரு ரொம்பவும் பின்தங்கி இருக்கும்போது முதலாளிங்களுக்கு மட்டும் கோடி கோடியா அரசாங்கம் கொடுக்கறது ரொம்பவே கொடுமையானது. இந்தியால இது மாதிரி நடக்கிறது தமிழ்நாட்டில் கூட பல பேருக்கு தெரியாது. ஆனா வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களும் நம்ம மோடி பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவ்வளவு நல்லா கவனிக்கிறாங்கன்றதே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தாங்க. வெளிநாட்டவர் ஒருத்தர் நம்ம நாட்டுடைய பொருளாதார நிலைமையை பத்தி ஒரு கருத்தை சொல்றதோ இல்லை இந்த மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட்டை முன்னெடுக்கிறதோ நம்ம மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு தெரியல. உங்களுடைய கருத்தை நீங்க கீழே பதிவு பண்ணுங்க.